விநாயகர் சதுர்த்திக்கு ராகி மாவில் கொழுக்கட்டை பண்ணலாங்க. ஒரு கப் ராகி மாவு, ஒரு கால் கப் பொட்டுக்கடலை ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சிருக்குது. அப்புறம் தேங்காய் துருவல் கா அதே ஒரு கால் கப்பு. அப்புறம் நான் ஒரு வெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நெய். அடுப்பு பற்ற வச்சிடலாங்க. ஒரு வெல்லத்தை போட்டுடலாம். அப்புறம் ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி. இந்த வெல்லம் வந்து நல்லா சுத்தமாக நல்லா வெல்லம் இருந்தாலும் நான் அப்படியே வடிக்கலைங்க. நீங்கள் கல்லுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வடிச்சிருங்க. இதை நல்லா அப்படியே மெல்ட் ஆகட்டு. வெல்லம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணலான்னா இந்த ராகி மாவை அப்படியே மே மேலே அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே வேகட்டும். சிம்மில் வச்சுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அப்போவே மாவு போட்டு கிளறிட்டேன்னா அப்படியே அப்புறம் உண்டை உண்டையாக ஆயிரும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி இந்த தேங்காய் இதில் கொட்டிடலாம். இந்த பொட்டுக்கடலையும் கொட்டிடலாம். கொட்டிட்டு அப்படியே நல்லா கிளறி விட்டுறலாங்க. அப்படியே நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த மாவு வெல்லம் இதெல்லாம் நல்லா அப்படியே கிளறி விட்டுறலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டுங்க. அப்படியே நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த நெய்யை வந்து இங்கே ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூனாக ரெண்டு ஸ்பூனாக நெய் ஊற்றுங்க. சால்ட் போடுறேன். அப்படியே நல்லா இந்த ராகி மாவில் கொழுக்கட்டை செய்யும்போது இந்த வெல்லம்லாம் போட்டு நல்லா ஹெல்த்தியானது தானே. அரிசி மாவு போட்டால் கூட அது வயிறு கட்டிக்கு, அதுக்கு இந்த ராகி மாவு எடுக்க பரவாயில்ல, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆறட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்படியே கொஞ்சம் சூடு ஆறட்டு. இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சு அப்படியே கொஞ்சம் தண்ணி சூடாகட்டு. இந்த மாவு ஃபுல்லாக ஒரு பவுலில் கொட்டிடலாங்க. மாவு ஃபுல்லாக ஒரு பவுலில் அப்படியே கொட்டிடலாம். இந்த மாவை இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சிடலாங்க. சூடு ஆறிடுச்சு. அப்படியே நல்லா பிசைஞ்சிடலாம்.
சூப்பரான டேஸ்டான கொழுக்கட்டைங்க. விநாயகருக்கு படைச்சி பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ராகி மாவில் கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த அரிசி மாவை நம்ம கொழுக்கட்டை மாவு செய்கிறதுக்கு கொஞ்சம் மிஸ்டேக் ஆனால் கூட நம்மளுக்கு அது சரி வராது. இது வந்து நல்லா ஈஸியாக யார் வேணாலும் செஞ்சிடலாம். அந்த வெள்ளை பாகு அப்படி கரைஞ்ச உடனே இந்த மாவு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேன்னா அந்த ராகி மாவு கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் போட்டு அப்படியே கிளறிட்டு, ஏற்கனவே இந்த மாவு கொஞ்சம் வெந்ததுனால கொழுக்கட்டையில் ஒரு நம்ம மா கொழுக்கட்டை பொடிச்சிட்டு ஒரு அப்படியே பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். இந்த இட்லி தட்டில் அப்படியே துணி போட்டு வச்சுருக்கேங்க. இதிலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துட்டு அப்படியே கையை கொஞ்சம் இப்படியே வச்சு பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பரான கொழுக்கட்டை. ஒரு சின்ன உருண்டை அப்படியே எடுத்துருங்க. அப்படியே நல்லா சின்ன உருண்டை, ரொம்ப டேஸ்டான பாருங்கள். அப்படியே வச்சுட்டு இப்படியே வச்சாலே போதும், சூப்பரான இந்த கொழுக்கட்டை சேஃபில் வந்துடும். இப்படியே எல்லாத்தையும் பிடிச்சிருங்க. பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் இந்த துணியில் இப்படியே வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது, இந்த அப்படியே வச்சிடலாம். மூடி எடுத்து ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். அப்படியே இருபது நிமிஷம் கூட அவசியம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே சரி. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து அப்படியே எடுத்து வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டு, அப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டு. கொழுக்கட்டை எல்லாம் அப்படியே தட்டத்தில் எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பரான ராகி கொழுக்கட்டை, சூப்பரான கொழுக்கட்டை, டேஸ்டான கொழுக்கட்டை, சத்தான கொழுக்கட்டை. பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி மாவில் கொழுக்கட்டை செஞ்ச குழந்தைங்களுக்கு கொடுக்கறது அவ்வளோக்கா நல்லதில்லை, வயிறு கட்டிக்கு. அதுக்கு இந்த ராகி மாவில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கறது நல்லா சத்தான கொழுக்கட்டை. பாருங்கள், சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு.